My dear students, இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கேலார் பெருக்கல் வெக்டார் பெருக்கல் தனியாக கூட கேட்பாங்க. ஸ்கேலார் பெருக்கலின் பண்புகளை கூறுக, வெக்டார் பெரு பெருக்கலின் பண்புகளை கூறுகன்பாங்க. நம்ம ரெண்டு கொஸ்டினையும் அட் டயத்தில் பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு ஃபார்முலா என்ன? ஸ்கேலார்னா என்ன? புள்ளி பெருக்கல். வெக்டார்னா என்ன? குறுக்கு பெருக்கல். ஓகேங்களா? வெக்டாருக்கு இங்கிலீஷில் என்ன முதல் எழுத்து? வி. ஓகேங்களா? இதை கம்ப்ளீட் பண்ணால் என்ன ஆகும்? இப்படி ஆகுதா? அப்போ குறுக்கு பெருக்கல். வெக்டார் பெருக்கல்னா குறுக்கு பெருக்கல். அப்போ இது என்னது? புள்ளி பெருக்கல். இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஓகேவா? ரைட். இப்போ என்ன பார்க்க போகிறோம்? Formula A vector dot B vector is equal என்ன? AB cos theta. அப்போ காஸ் தீட்டானாவே என்னது? காஸ் ஸ்கேலார் அப்படி வருது. ரைட். அடுத்து வெக்டார் பெருக்கலுக்கு குறுக்கு பெருக்கலா? அப்போ ஏ வெக்டார் குறுக்கு பெருக்கல் பி வெக்டார் சீக்குவல் என்னது? AB sine theta. வெக்டாருக்கு என்ன இருக்குது? திசை இருக்கா? அதனால் என் கேப். இது ஓரலகு வெக்டார், செங்குத்து வெக்டார். புரியுதா? என் கேப் திசைக்காக. இதுக்கு திசை இல்லை, ஆனால் என் கேப் போடல, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஓகேவா? ரைட். நெக்ஸ்ட்டு இது என்னது? A ட A vector dot B vector equal என்னது? B vector dot A vector. இதை என்ன பண்ணியிருக்கேன்? மாற்றி எழுதியிருக்கேன். மாற்றி எழுதுனால என்ன வருது? சீக்வல்ட்டுன்னு வருது. அப்படின்னு என்ன மாற்றி எழுதுறதுன்னா என்ன? பரிமாற்று விதி. மாற்றி எழுதுறது பரிமாற்று விதிக்கு உட்படும்னா என்ன? Equal to. Okay, equal to மாற்றி எழுதுனா பரிமாற்று விதிக்கு உட்படும். இது என்னது? இதையும் மாற்றி எழுதியிருக்கேன், ஆனால் பரிமாற்று விதிக்கு உட்படாது. அப்போ ஈக்குவல் டு போடலாமா? போடக்கூடாது. அப்போ not equal to. அதுக்கு தான் போட்டு இப்போ கலரை மாற்றுறேன். நல்லா பார்த்துங்க. இது பரிமாற்று விதிக்கு உட்படும்னா A dot A vector dot B வெக்டாரை மாற்றி எழுதுறேன், பி வெக்டார் டாட் ஏ வெக்டார்னு. உட்படுங்கிறதுனால ஈக்குவல் டு இங்கேயும் மாற்றி எழுதி உட்படாதுங்கிறேன், அதனால் not equal to. குழப்பிக்காதீங்க. நெக்ஸ்ட் இது என்னது? பங்கீட்டு விதி. ஏவை யார் யாருக்கு பங்கு பிரித்து கொடுக்குறோம்? பிக்கும் சிக்கும். இங்கே பாருங்கள், ஏ டாட் பி தோ அதே ஏ யாருக்கு வராங்க? சி சிக்கும் வராங்க. அப்போ பங்கிடுறோம். ஏவை வந்து பிக்கும் பங்கிடுறோம், சிக்கும் பங்கிடுறோம். அப்போ இதுவும் என்ன ஆகுது? அதே மாதிரி வருது. என்ன? இங்கே பெருக்கல், இங்கே புள்ளி. அப்போ இது ரெண்டு பாயிண்ட் எப்படி இருக்குது? ஈக்குவலாக இருக்குது. இது ரெண்டு பாயிண்ட் எப்படி இருக்குது? ஈக்குவலாக இருக்குது. இதுக்கு பேர் பங்கீட்டு விதி, இதுக்கு பேர் பரிமாற்று விதி. நல்லா பார்த்துங்க. ஓகேங்களா? அப்போ ஸ்கேலார் பெருக்கல் என்ன ஆகும்? பரிமாற்று விதிக்கு உட்படும். பரிமாற்று விதி. இது என்னது? ஓகே. ஆனால் இது என்னது? Not okay. ஓகேங்களா? இந்த இப்படி மாற்றி எழுதுறதுக்கு பேர் தான் பரிமாற்று விதி. இவன் ஓகேங்கிறான், இவன் நாட் ஓகேங்கிறான். இப்போ ஒன் மார்க்கில் கூட கேட்பாங்க, பரிமாற்று விதிக்கு உட்படுவது எது? ஸ்கேலார் பெருக்கல். ரைட். அடுத்தது இது என்னது? பங்கீட்டு விதி. பங்கீட்டு விதினா என்ன? ரெண்டுமே ஒத்து வருது. அப்போ பங்கீட்டு விதி. ரெண்டுமே பங்கீட்டு விதிக்கு ஓகே. இப்படிலாம் போட்டு டிக்கி ஆற மாதிரிலாம் போட்டு ரெண்டு பேருமே ஓகே. இது ரெண்டு பேருமே ஓகே. நெக்ஸ்ட்டு ஓரலகு வெக்டார் என்ன பண்ணுறோம்? ஒரே மாதிரி பெருக்கிறோம். I dot I is equal to J dot J is equal to K dot is equal to என்னது? ஒன்று. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ஐ கிராஸ் இது வந்து ஜீரோன்னு வரும், இது ஒன்றுன்னு வரும், இது என்ன வரும்? ஜீரோன்னு வரும். அடுத்தது ஏ வெக்டார் செங்குத்து. செங்குத்துனாவே என்னது? தீட்டா சீக்குவல் டு தொண்ணூறு டிகிரி.
செங்குத்துனாவே தீட்டா எவ்வளவு? தொண்ணூறு டிகிரி. அப்போ காஸ் தொண்ணூறு எவ்வளவு? ஜீரோ. ஜீரோ இன்ட்டு ஏபி எல்லாமே ஜீரோ ஆயிரும். இப்போ A vector dot B vector equal என்னது? ஜீரோ. ஏபி செங்குத்து எனில் செங்குத்துனா தொண்ணூறா? சைன் தொண்ணூறு எவ்வளவு? ஒன்று. அப்போ இது ஒன்று ஆயிடுச்சுன்னா மீதி என்ன வரும்? ஏபி என் கேப். ஓகேங்களா? அந்த மாதிரி வைக்கணும். இப்போ ஒன் மார்க்கில் கூட கேட்பாங்க, டூ மார்க்கில். இரண்டு வெக்டார்கள் செங்குத்து எனில் எப்படி நிரூபிப்பாய் அப்படின்னா, ரெண்டு வெக்டார்கள் செங்குத்து எனில் A vector dot B vector equal to zero எனில் அந்த இரண்டு வெக்டாரும் செங்குத்து. அப்படி கூட நம்ம இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரிலாம் பார்த்துங்க. ஓகேங்களா? Okay, thank you, all the best.